ஆண்டவர் உங்களுக்கு ஆசி வழங்குவாராக. தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். உங்கள் இதயத்தில் இருத்தி தியானிக்க உங்களுக்கான இன்றைய வசனம் ஒன்று தெசலோனிக்கர் அதிகாரம் இரண்டு இறைவசனம் பதிமூன்று. கடவுளின் வார்த்தையை நீங்கள் எங்களிடமிருந்து கேட்டபோது அதை மனித வார்த்தையாக அல்ல, கடவுளின் வார்த்தையாகவே ஏற்றுக்கொண்டீர்கள். இதற்காக நாங்கள் கடவுளுக்கு இடைவிடாத நன்றி கூறுகிறோம். உண்மையாகவே அது கடவுளுடைய வார்த்தைதான். அதுவே நம்பிக்கை கொண்ட உங்களில் செயல் ஆற்றுகிறது. ஜெபம். வார்த்தை மறுஉருவான அன்பு நேசரே, உம்மை ஆராதித்து வணங்குகின்றோம். உம்மை விசுவசிக்கும் உம் மக்கள் உம்முடைய இறை வார்த்தைகளை ஆழமாக விசுவசிக்கவும் அதை ஏற்று அதன்படி வாழ்வும் உம் பிள்ளைகளுக்கு தெளிந்த சிந்தையை தாரும். ஆமீன்.